கலாம் பயின்ற பள்ளிக்கு நடிகர் கமல்ஹாசன் நுழைவதற்கு மறுப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து நமது செய்தியாளர் சுடலையிடம் கேட்கலாம். அவர் அந்த பள்ளிக்கூடத்தில் தான் இருக்கிறார். சுடலை, ஏன் மறுப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது? அங்கு நடக்கும் கள விவரங்களை விரிவாக பதிவு செய்யுங்க.
வணக்கம். அதாவது நடிகர் கமலஹாசன் இன்றைய தினம் ராமேஸ்வரத்திலிருந்து தனது அரசியல் பயணத்தை துவக்கதாக அறிவித்திருந்தார். அதன்படி நேற்று நள்ளிரவு ராமேஸ்வரத்தில் உள்ள தனியார் விடுதிக்கு வந்து தங்கி அவருக்கு வருகை தந்த அவருக்கு ரசிகர் சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ச்சியாக இன்று காலை சரியாக 7:45 மணிக்கு மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாமின் இல்லத்திலிருந்து அவருடைய அண்ணன் முத்துமீரான் மரக்கையார் அவர்களை சந்தித்து ஆசி பெற்று அங்கிருந்து தனது அரசியல் பயணத்தை துவங்கியிருக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக இரண்டாவது கட்டமாக 8:15 மணிக்கு நான் தற்பொழுது பார்த்துக் கொண்டிருக்கிறேன் மண்டபம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, அதாவது ராமேஸ்வரத்தில் இருக்கின்ற முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் பயின்ற இந்த நடுநிலை பள்ளிக்கு வருகை தந்து இங்குள்ள மாணவர்களோடு கலந்துரையாடி அந்த ஒரு நிகழ்ச்சியும் நடிகர் கமலஹாசனுடைய நிகழ்ச்சியில் இருந்திருந்தது. ஆனால் இது குறித்து ஊராட்சி ஒன்றிய, அதாவது மண்டபம் ஊராட்சி ஒன்றிய உதவி தொடக்க கல்வி அலுவலரிடம் இவர்கள் அனுமதி கேட்டு கடிதம் விண்ணப்பித்திருந்தார். அந்த கடிதத்தில் அவர் உதவி தொடக்க கல்வி சற்று முன் ஒரு கடிதம் ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதாவது மாணவர்களோடு அரசியல் இயக்கங்கள் கலந்துரையாடுவதற்கு விதிகள் இல்லை, எனவே இவர்கள் நடிகர் கமலஹாசன் இங்கு வந்து மாணவர்களோடு கலந்துரையாடுவதற்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளதாக தற்பொழுது சில நிமிடங்களுக்கு முன்பாக உதவி தொடக்க கல்வி அலுவலர் அந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இதன் காரணமாக இந்த உதவி நடுநிலை பள்ளி முன்பாக காவல்துறையினர், ஏராளமான காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளனர். பேரிகார்டுகள் வைக்கப்பட்டுள்ளது. இந்த பகுதிக்குள் யாரும் வரக்கூடாது, உள்ளே மாணவர்களோடு அரசியல் இயக்கங்கள் கலந்துரையாடல் செய்யக்கூடாது என்பதற்காக காவல்துறையினர் பலத்த பாதுகாப்பில் ஈடுபட்டுள்ளனர். இந்த பகுதிக்கு யாரும் அனுமதிக்க கூடாது என்பதற்காகவே பேரிகார்டுகளும் அமைக்கப்பட்டு காவல்துறையினர் பலத்த பாதுகாப்பில் ஈடுபட்டுள்ளனர். இதன் காரணமாக நடிகர் கமலஹாசன் இந்த நடுநிலை பள்ளிக்கு வருகை தருகின்ற அந்த திட்டமானது ரத்து செய்யப்பட்டுள்ளது. கிருத்திகா,
இதனை கமல் தரப்பு எப்படி எடுத்துக் கொண்டுள்ளனர்? அது மட்டுமின்றி அவருடைய அடுத்த கட்ட பயணம் எவ்வாறு உள்ளது?
கண்டிப்பா நான் முன்னதாக கூறியபடியே சரியாக 7:45 மணிக்கு ராமேஸ்வரத்தில் உள்ள மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் இல்லத்துக்கு செல்கிறார். அங்கு அவருடைய மூத்த சகோதரர் முத்துமீரா மரக்காயரை சந்தித்து ஆசி பெற்று அவருடைய குடும்பத்தினரையும் சந்தித்து அங்கிருந்து தான் தனது முதல் அரசியல் பயணத்தை துவங்குகிறார். இரண்டாவதாக இந்த நடுநிலை பள்ளிக்கு வருகை தர இருந்தது. ஆனால் அனுமதி மறுக்கப்பட்டதன் காரணமாக இதற்கு அடுத்தபடியாக மீனவர்கள், ராமேஸ்வரத்தில் உள்ள மீனவர்கள் தொடர்ச்சியாக தமிழக அரசுக்கும் மத்திய அரசுக்கும் பல்வேறு கோரிக்கைகளை வைத்து வருகின்றனர். பல்வேறு இன்னல்களை இலங்கை கடற்படையினால் அவதிப்பட்டு வருகின்றனர். எனவே அவர்களுடைய பிரச்சனைகள் ராமேஸ்வரத்தில் உள்ள கணேஷ் திருமண மன்றத்தில் மீனவர்களுடனான அந்த சந்திப்புக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அங்கு மீனவர்களோடு நடிகர் கமலஹாசன் கலந்துரையாடி அவர்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கின்றது என்பதை அவர்களிடம் சேகரிப்பதற்காக இந்த ஆலோசனை மீனவர்களுடனான சந்திப்பு கூட்டமானது நடைபெற்ற இருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக சுமார் 10 மணிக்கு தனியார் விடுதி ஒன்றில் பத்திரிகையாளர் சந்திக்கிறார் நடிகர் கமலஹாசன். அதன் தொடர்ச்சியாக 11:20 11:15 மணிக்கு பேய்க்கரும்பில் உள்ள முன்னாள் மறைந்த அப்துல் கலாம், குடியரசுத் தலைவர் அப்துல் கலாமுடைய நினைவிடத்துக்கு சென்று பார்வையிட்டார். அதன் தொடர்ச்சியாகத்தான் 3 இடங்களில் பொதுக்கூட்டம் உள்ளது. முன்னதாக ராமநாதபுரத்தில் பொதுக்கூட்டம், முதல் பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக பரமக்குடி, மானாமதுரை என்று 3 இடங்களில் பொதுக்கூட்டங்கள் நடத்தி பொதுமக்களிடம் உரையாற்றும் அவர் தொடர்ச்சியாக மாலை 5 மணிக்கு மதுரை ஒத்தக்கடை மைதானத்துக்கு செல்கிறார். 6 மணிக்கு தனது கட்சி கொடியினை ஏற்றி கட்சி கொடி மற்றும் கட்சியின் பெயரை அறிவிக்கிறார். அதன் தொடர்ச்சியாக கட்சியினுடைய கொள்கையிலும் அவர் அறிவிக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இவருடைய இந்த அறிவிப்பை எதிர்நோக்கி இன்று தமிழகமே எதிர்பார்த்து காத்திருக்கின்றது. கிருத்திகா,
நடிகர் கமல் அப்துல் கலாம் ஐயா வீட்டிற்கு செல்வதாக ஒரு திட்டம் உள்ளதாக ஏற்கனவே கூறியிருந்தீர்கள். அதில் ஏதேனும் மாற்றம் இருக்கிறதா சுடலை?
இல்லை, சரியாக திட்டமிட்டபடி 7:45 மணிக்கு மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் இல்லத்திற்கு செல்கிறார். அந்த திட்டத்தில் எந்த மாற்றமும் இல்லை. அதற்கு அடுத்தபடியாக இரண்டாவது திட்டமாகத்தான் இந்த நடுநிலைப்பள்ளி, அப்துல் கலாம் பயின்ற இந்த நடுநிலைப்பள்ளிக்கு வருவதாக இருந்தது. இதன் காரணமாக இங்கு வருகை தரும் அரசியல் இயக்கத்திற்கு மாணவர்களோடு கலந்துரையாடுவதற்கு விதிகள் இல்லை என்பதற்காகவே இந்த திட்டம் மட்டுமே, இதற்காக இந்த நடுநிலைப் பள்ளிக்கு அவர் மாணவர்களோடு கலந்துரையாடலுக்கு மட்டுமே அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த திட்டம் மட்டும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. மற்றபடியாக முதன் முதலாக அவர் துவங்க இருக்கின்ற இந்த அரசியல் பயணத்தை துவங்க இருக்கின்ற அப்துல் கலாம் இல்லம், அதன் தொடர்ச்சியாக மீனவர்கள் சந்திப்பு, அதன் தொடர்ச்சியாக நினைவிடத்திற்கு செல்வது, இது போன்ற இந்த திட்டங்களும் எந்த விதமான ஒரு மாற்றமும் இல்லை. நடிகர் கமலுடைய இந்த அரசியல் பயணத்தை அடுத்து தமிழகம் முழுவதும் இருந்து அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் அருகில் உள்ள கேரளா, ஆந்திரா மாநிலங்களிலிருந்தும் எண்ணற்ற ரசிகர்கள் நேற்று மாலை முதலே ராமேஸ்வரத்தில் குவிய தொடங்கியுள்ளனர். இங்கு இந்த அரசியல் பயணத்திலும் சரி, இதன் தொடர்ச்சியாக நடைபெறும் பொதுக்கூட்டத்திலும் சரி திரளான ரசிகர்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று நடிகர் கமல் அழைப்பு விடுத்திருக்கிறார். இது மட்டுமின்றி டெல்லியில் முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் மற்றும் கேரள முதல்வர் பினராயி விஜயன் ஆகியோரும் இந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
சுடலை, கமலின் அரசியல் பயணத்தை மறுபடியும் ஒருமுறை பதிவு செய்யுங்கள்.
கண்டிப்பாக சரியாக காலை 7:45 மணிக்கு மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் இல்லத்திலிருந்து தனது அரசியல் பயணத்தை துவங்கி இருக்கிறார் நடிகர் கமலஹாசன். அங்கு அவருடைய மூத்த சகோதரர் முத்து மீரான் மரக்கையரை சந்தித்து ஆசீர் பெற்று அவருடைய குடும்பத்தினரோடும் கலந்துரையாடி முதல் பயணத்தை துவங்கியிருக்கிறார். இரண்டாவது பயணமாக நடுநிலைப்பள்ளியில் பள்ளி மாணவரோடு கலந்துரையாடும் அந்த திட்டமானது உதவி தொடக்க கல்வி அலுவலகம் அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த பயணமானது ரத்து செய்யப்படுகிறது. இதற்கு அடுத்தபடியாக மீனவர்களோடு சந்திப்பானது நடைபெறுகிறது. இங்குள்ள மீனவர்களின் பல்வேறு பிரச்சனைகள் குறித்தும் கோரிக்கைகள் குறித்தும் அவர் கேட்டறிகிறார். அதன் தொடர்ச்சியாக இங்கிருந்து பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெறுகிறது. அதன் தொடர்ச்சியாக பேய்க்கரும்பில் முன்னாள் மறைந்த குடியரசுத் தலைவர் அப்துல் கலாமுடைய நினைவிடத்துக்கு சென்று பார்வையிடும் அவர் அதன் தொடர்ச்சியாக 3 இடங்களில் பொதுக்கூட்டங்களில் பேச இருக்கிறார். அதன் தொடர்ச்சியாகத்தான் மாலையில் ஒத்தக்கடை மைதானத்தில் நடைபெறுகின்ற அந்த பொதுக்கூட்டத்தில் பேச இருக்கிறார். இத்தனை நாட்களாக ட்விட்டர் தளத்தில் மட்டுமே தனது அரசியல் கருத்துக்களையும் தற்போதுள்ள தமிழக அரசியல் குறித்தும் கருத்துக்கள் தெரிவித்து வந்த நடிகர் கமலஹாசன் இன்றிலிருந்து மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட இந்த அரசியல் பயணமானது துவக்கியிருக்கிறது. இந்த அரசியல் பயணத்தை எதிர்நோக்கி எண்ணற்ற ரசிகர்களும் அவர்களுக்காக ஆரவாரத்துடன் காத்திருக்கின்றனர். கீர்த்தனா.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி சுடலை.